சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சுந்தரரின் நொடித்தான்மலை பதிகம் ஒன்று காண்போம். ஆனை உரித்த பகை அடியேனொடு மீளக்கொலோ ஊனை உயிர் வெருட்டி புள்ளியானை நினைத்திருந்தேன். வானை மதித்த அமரர் வலம் செய்து எனையேற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. யான் கருவி காரணங்களை அறிவினால் அடக்கி அறிவே வடிவாய் உள்ள தன்னை உள்ளிரு உள்கியிருத்தலாகிய ஒன்றே செய்கிறேன். அவ்வ அவ்வளவிற்கே திருக்கைலை மலைக்கண் வீற்றிருந்தருளும் அம்முதல்வன் வானுலகத்தையே பெரிதாக மதித்துள்ள தேவர்கள் வந்து என்னை வலம் செய்து ஏற்றிச் செல்லுமாறு ஒரு யானை ஊர்தி எனக்கு அரு அருளி அளித்தருளினான். அஃது அவன் முன்பு யானை உரித்ததினால் நினைத்திருக்கும் பகைமையை அடியேனால் நீக்கச் செய்து அதற்கு அருள் பண்ண கருதியதனாலோ அன்றி என்மாட்டு வைத்த பொருளாலோ?